ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மதியம் சாப்பிட்டியாச்சா? சாயங்காலம் ஏதாவது சாப்பிடன்னு போல இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு வந்து என்னதை பொரிச்சலான்னு பார்க்கலாம். வீட்டில் ஒரு பண்டம் காணும். நம்ம இங்கே ஏதாவது கைவித்து காட்டலாம். லே நாயே வச்சிருக்கி. அதை வந்து மிதுஸ் என்ன சும்மா இரு மிதுசு. உருளைக்கிழங்க வந்து பொரிச்சிட்டோம். எடை எடைய கத்திரிக்காய் வீடியோ எடுக்க விடாமல் இருக்கேன். இப்போ வந்து இந்த பச்சை மிளகவே இதில் போடலாம். என்ன தூக்காண்டா பச்சை மிளகத்தை போடலாம். இது பொட்டு தான் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். மிதுஸ் போக்கு என்னது இந்த இதெல்லாம் அழகுபடுத்தலாம். என்ன ஐயோ அதால இப்போ அந்த அதுக்கு கைவித்தே காட்டுது. பொட்ட ஆரம்பிச்சிருது. அதுக்குள்ள எஸ்கேப் ஆயிடலாம். லேசு மாதிரி வந்து எச்சு. இப்போ நம்ம சாப்பிடலாம் வாங்க. எல்லாமே குட்டி குட்டியா இருக்கு. அளவு எப்படி இருக்கான்னு பாருங்க, எப்படி இருக்கான்னு பாருங்க. சாப்பிடலாம். அடுத்து இதெல்லாம் சாப்பிட்டா சீக்கிரத்துல குண்டாகும். அதனால இதெல்லாம் வேண்டாம். இதோட நிறுத்திடலாம். மிதுன் மிதுஸ் கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே, பாய்.